அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லா வழங்கி வசல்லம் மேலும் இந்த லைலத்தில் கதருடைய இறுதி பத்தை அடைந்தால் அல்லாஹுடைய தூதருடைய சஹாபி நபித்தோழர் இபின் அப்பா சோதி அல்லாஹ் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் வீசுகின்ற வேகமான காற்றை விட அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்வார்கள் யார் யார் தூதர் முகமது ரசூல் சொல்லு அலி வசூல் கிடைக்கின்ற எல்லா செல்வங்களையும் அல்லாஹுடைய பாதையில் கொடுப்பார்கள் எந்த ஏலையும் மக்காவில் மதினாவில் வாழ முடியாத அளவிற்கு ரமதானுடைய இறுதி பத்துகள் சதக்காவால் நிரப்பப்படும் நபித்தொடர்களுடைய காலத்தில் ஏ சதகா நரகத்தில் இருந்து ஒரு மனிதனை நிச்சயமாக வெளியேற்றும் அதனுடைய சிறப்பை நாம் அறியவில்லை அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி வல்லும் அடிக்கடி சொல்லுவார்கள் நரகத்தை நினைவுபடுத்தும் போதெல்லாம் நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள் ஒரு பேரித்தம்பளத்தின் துண்டை அல்லாஹுடைய பாதையில் சொதக்கா செய்தேன் மேலும் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹூ அழகிவ செல்ல முடியாதோழர் ஒவ்வொரு இரவும் அல்லாஹுடைய தூதரை சந்திப்பார் குரானை ஓதி காட்டுவார் அல்லாஹுடைய தூதர் ஒவ்வொரு இரவும் குரானை ஓதுவார்கள் தங்களுடைய மரணத்துடைய நாள் மரணத்துடைய வருடத்திற்கு இறுதி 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 வருடத்தில் அல்லாஹுடைய தூதருக்கு இரண்டு முறை குரான் மீண்டும் மீண்டும் ஓதி காமிக்கப்பட்டது மற்ற வருடங்கள் எல்லாம் ஒரு முறை எவ்வளவு தூரம் என்னுடைய வாழ்வு இந்த குரானோடு இருக்கிறது இந்த ரமதாலை இன்னும் பலர் ஒரு ஜிஸ்வை கூட தாண்டாத முஸ்லிம்களும் இந்த பூமியிலே வாழ்கிறார்கள் இன்னும் பலர் குர்ஆனுடைய பத்து ஜுசுவை கூட அவர்கள் முடிக்கவில்லை இன்னும் பலர் குர்ஆனை முழுமைப்படுத்தவில்லை இல்லும் இன்னும் பலர் குர்ஆனை திறக்கவே இல்லை இன்னும் அல்லா பாதுகாப்பான இறம்பில் ஆனி குரு இறக்கப்பட்ட மாதத்தில் ஒரு மனிதன் குர்ஆனை ஓதவில்லை என்றால் மற்ற மாதங்களின் போது வாடாக ரப்புடைய கலாமில் இன்பத்தை இந்த ரமதானில் ஒருவன் காணவில்லை என்றால் மற்ற மாதங்களில் அவனுடைய ஓதுவதில் இன்பம் காணும் இவர்கள் தங்களை என்று எண்ணிக்கொண்டிருந்தால் குரஹானில் இருந்து தூரமாகி அவர்கள் அழைத்துக் கொள்ளட்டு வந்த எண்ணத்தை இவர்கள் நயமஞ்சக குணத்தை உள்ளத்திலே சுமந்து கொண்டிருக்கிறார்கள் மூமின்கள் யார் இதல்லா குரூபுகும் உச்சரிக்கப்பட்டால் அவர்களுடைய உள்ளம் அஞ்சி நடுங்கும் குரானுடைய வசனங்கள் ஓதை காமிக்கப்பட்டால் அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும் தராவி தொழுகையில் எட்டு ரக்க நிற்க முடியல அவரால் குரானை கேட்க முடியல பாதுகாப்பான குர்ஆன் அப்படி அப்படியே அவர் குர்ஆனை கேட்டாலும் ராகத்தோடு கேட்டால் தான் அவருடைய உள்ளம் அதை ஏற்றுக்கொள்ளும் ராகம் இல்லாமல் கேட்டால் குரானை உள்ளங்கள் ஏற்றுக்கொள்ளாது இந்த குர்ஆன் ராகத்தோடு ஓதக்கூடிய ஒரு மந்திர புத்தகமாக அல்லாஹுடைய தூதர் வலியுறுத்தினார்கள் ஆனால் பூமின்களுடைய உள்ளம் ராகத்தை பார்க்காது அந்த கிராத் ஓதப்படக்கூடிய முறையை பார்க்காது அது என்ன சொல்லுகிறது என்ற அருத்தத்தை தேடும் அந்த வசனத்துடைய தாக்கத்தை புரியும் அந்த இன்று குரானை ஓதாதவர்கள் எச்சுரை பேர் ஈமானுடைய பலகீனத்தின் பலகீனம் குரானி ரமதானில் ஒருமுறை முடிப்பது பலகீனத்தின் பலகீனம் ஆனால் இன்று முறை அல்லாஹ் அல்லாஹு அப்புல்லாலமின் இந்த இறுதி பத்துகளில் ரமதானை அதிகமாக குரானை அதிகமாக ஓதக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தருவானாக குரானை ஓதுவதில் அல்லாஹ் இன்பத்தை எம்முடைய உள்ளத்தில் ஏற்படுத்துவானாக இந்த ரமதானுடைய வாழ்வை இந்த குரானுடன் அல்லாஹ் தொடர்பு படுத்துவானாக அல்லாஹு அபுல் அலமின் எமக்கு அதை அருள் செய்யட்டும் மேலும் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹூ அழகி வசல்லம் இந்த ரமதானுடைய இறுதி பத்துகளை அடைந்தால் அல்லாஹுடைய இல்லத்தில் இழத்தி காப்பிருப்பார்கள் அல்லாஹுவை சந்திக்கும் வரை அல்லாஹ்னுடைய தூதர் இழைச்சிக்காஃபை வெட்டி விலகியது கிடையாது மிக குறைந்து போன ஒரு அமலது வேலை பல இருக்கும் நிறுவன சிலை அவருக்கு விடுமுறை இருக்காது அப்படியாக இருக்கும் சமயத்தில் நாங்கள் என்ன செய்வது இறுதி பத்து முழுக்க எங்களால் இழைச்சிக்காஃபை இருக்க முடியாது என்று நீங்கள் கூறினால் பரவாயில்லை ஒரு நாள் இருங்கள் ஒரு நாள் இருங்கள் அரை நாள் இருங்கள் ஒரு வக்தியில் இருந்து இன்னொரு வக்து வரை இருங்க அனுமதிக்கப்பட்டதுதான் அதுவும் ஏற்றி முறைதான் அந்த நீயத்தோடு பள்ளிகளை தங்கி வெளியே வந்தால் அதுவும் ஏற்றி காப்புதான் இஷா அல்லா ரமதானுடைய இறுதி பத்துகளில் எமக்கு நேரம் எப்படி எப்படி அமையுமோ எம்முடைய விடுமுறை நாட்கள் எப்படி அமையுமோ அந்த நாட்கள் முழுவதையும் அல்லாஹுடைய இல்லத்தில் தங்கி குரானை ஊதி அல்லாஹுவை நினைவு செய்து எம்முடைய பாவங்களுக்காக மன்னிப்பை தேடி இந்த கண்ணியதற்கு அல்லாஹூர் அபுல் ஆலமின் அருள் செய்யட்டும் அல்லாஹுவை இந்த பிரார்த்தனையின் மூலம் ஒருவன் அழைத்து பாவம் கரையே இல்லாமல் இந்த புத்தகத்தில் இருந்து விடும் நாளை வறுமையில் நினைவு காட்டப்படாது அவன் செய்த பாவம் அவனுடைய வாழ்வின் ஏற்றின் புத்தகத்தில் எட்டு நீக்கப்பட்டுவிடும் அழிக்கப்பட்டுவிடும் அதன் காரணமாகத்தான் அல்லாஹுடைய தூதர் பிரார்த்தனை அல்லாஹும் என் இறைவனை நீ மன்னிக்க கூடியவன் பாவங்களை நீக்கக்கூடியவன் பாவங்களை அழிக்கக்கூடியவன் இந்த இரவில் அதை நீ விரும்புகிறாயா அல்லாஹ் எங்களை மன்னிக்க வேண்டும் என்பதை நீ விரும்புகிறாய் எங்களை மன்னித்து விடு எங்களுடைய பாவங்களை அழைத்து விடு நாளை மறுமையில் இந்த பாவங்களை கொண்டு எங்களை இழைவுபடுத்திவிடாது என்று அல்லாஹிடத்தில் கேட்குமாறு அல்லாஹுடைய மனைவிக்கு கற்றுக் கொடுத்தார்கள் ரபுல் ரப்பூலால இந்த புரிதலை எமக்கு தருவானாக அந்த இரவு ரபுல் ரப்பூலமின் பாவங்களை மன்னிப்பதை விரும்புகிறான் எல்லா இரவும் அல்லா விரும்புகிறான் நாம் எல்லாம் அறியவில்லை அல்லாஹ் ரபுல் அலமின் ஒவ்வொரு இரவும் மூன்றாவது இரவுடைய பகுதியில் முதல் வாழத்திற்கு அல்லாஹ் இறங்கி வருகிறான் யார் சொன்னது முகமது ரசூலுல்லா சொல்லாஹு அலிஹி வசல்லம் வந்து கூறுகிறான் அனல் மலிக் அனல் மலிக் நான் அரசன் நான் அரசன் மந்தல்லதி எதுரூனி ஃபஸ்தஜீபலஹ் என்னை அழைப்பவர்கள் யார் அவர்களுடைய அழைப்பிற்கு பதில் கொடுக்கிறேன் கேட்பவர்கள் அவருடைய நிறைவேற்றுகிறேன் என்னிடத்திலே மன்னிப்பை தேடுபவர்கள் யார் நான் மன்னிப்பை வழங்குகிறேன் என்று அல்லாஹ் அப்பல் ஆலமின் காலை விடியும் வரை அழைத்துக் கொண்டே இருக்கிறான் அடியார்களே ஆனால் அல்லாஹருடைய அப்துகள் பலர் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹுவின் அழைப்பு ஒவ்வொரு இரவும் அடியார்களுக்கு உண்டு இதற்காகவே அல்லாஹ் முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான் அது போல்தான் இந்த லைலத்துல் கதிருடைய இரவிலும் அல்லாஹ் முதல் வானத்திற்கு வருகிறான் வந்து இதே கேள்வியை கேட்கிறான் தேவைகளுக்கு தேவைகளை கேட்பவர்களுக்கு நிறைவேற்றப்படும் மன்னிப்பை தேடுபவர்களுக்கு அவர்களுடைய பாவங்கள் முழுவதும் மறைக்கப்படும் மன்னிக்கப்படும் அல்லாஹ் ரபுல் அலமின் அந்த பாக்கியத்தை நமக்கு தருவானாக